வணக்கம் friends, welcome to JC Builders Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் வந்து ஒரு புதிய தலைப்பின் கீழாக ஒரு வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். திங்கட்கிழமை இரவு 8:30 மணிக்கு மேலாக கேள்வி உங்களுடையது பதில் என்னுடையது என்கிற தலைப்பில் வாரம் ஒரு நாள் ஒரு சிறப்பு வீடியோ அப்லோடு பண்ண இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பாகம் 1. இன்றைக்கி நம்ம மத்தியில் அண்ணன் சாமுவேல் அவர் வந்திருக்கிறார்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
அவர் ஒரு சில கேள்வி கேட்க வந்திருக்காரு, அதுக்கு நான் வந்து பதில் கொடுக்க இருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா. வணக்கம்ண்ணே. என் பெயர் சாமுவேல்.
வணக்கம். ஓகே,
நான் ஒரு 10 லட்சத்துக்குள்ளே ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டில் வீடு கட்டலான்னு இருக்கேன். ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே மொத்த கான்ட்ராக்டாக விடலான்னு இருக்கேன்.
சரி சரி சரி.
இதில் வந்து மொத்த கான்ட்ராக்ட் விடும்போதில் அந்த 10 லட்சம் அமௌண்ட்டுக்குள்ளே வந்து என்னென்ன வேலைகள் வரும், என்னென்ன வேலைகள் வராது, இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
புதுசாக வீடு கட்ட போகிறோம், மொத்த கான்ட்ராக்ட் விட்டுட்டோம்.
ஆ
கடைசியில் வந்து நான் விசாரிக்கும் போது நண்பர்கள் சொன்னாங்க, இந்தந்த வேலை வந்து கொத்தனாரை சேர்ந்தது, பில்டர்ஸை சேர்ந்தது, இந்தந்த வேலை நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்குது.
ம் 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 சரி.
எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது.
ஆ
அதனால் எந்தெந்த வேலைகள் மொத்த கான்ட்ராக்டில் வரும், எது வராது, எது பார்ட்டிக்காரங்களுக்குள்ளது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓ ஓ ம். அதாவது இதை பற்றி சொல்ல போனோம்னா நிறைய சொல்ல வேண்டியிருக்கும்.
ம்
எந்தெந்த வேலைகள் வரும் வராது அப்படின்னா கீழே வந்து நம்ம அஸ்திவாரத்துலேருந்து தான் நம்ம சொல்ல முடியும். மொத்தமாக மொத்த கான்ட்ராக்ட்னாவே அவங்க முதைய பேசி முடிச்சிருவோம் என்னென்ன ஒர்க் வரும் அப்படின்ட்டு.
ம்
முதல் நாங்கள் வந்து என்ன செய்வோம் அப்படின்னா பார்ட்டிக்காரங்கிட்டே கேட்டுருவோம். நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுக்கறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பேசி அக்ரிமெண்ட் போட்டுருவோம். அது போக எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்ல போனால் இப்போ அஸ்திவாரம் தோண்டுறோம் அப்படின்னா எங்களுடைய கணக்கு வந்து கீழே வந்து 5 அடி, கீழே வந்து ஆழம் வந்து 5 அடி தோண்டுவோம். ஒருவேளை நீங்கள் 7 அடி வந்துருச்சு, இல்லை 8 அடி வந்துருச்சு, 10 அடி வந்துருச்சு அப்படின்னா அந்த கீழே அந்த 5 அடிக்கு அல்லது ஒரு 2 அடி எக்ஸ்ட்ரா வந்துருச்சுன்னா அந்த 2 அடிக்கு எவ்வளவு மெட்டீரியல் வந்திருக்கோ, எவ்வளோ லேபர் காஸ்ட் வந்திருக்கோ அதை வந்து தனியாக வந்து அமௌண்ட்டில் சேர்ப்போம். அதே போல் தான் பேஸ்மெண்ட் ஹைட்டுமே எங்களுடைய கணக்கு 3 அடி உயரம். சரியா? நீங்கள் எனக்கு 5 அடி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் 5 அடி கட்டி கொடுக்கணும். ஆனால் அந்த 2 அடிக்குள்ளது வந்து எக்ஸஸ் ஆகும், மெட்டீரியல் லேபர் காஸ்ட்டு எக்ஸ்ட்ரா வரும். இதுதான் வந்து பேஸ்மெண்ட்டத்தில். அடுத்து லிண்டல் வந்து எப்பயும் போல் 7 அடி உயரம், சன்சைடு ஸ்லாப்பு, ரூஃப் மட்டம் 10 அடி, கைப்பிடிச்ச ஒரு கம்ப்ளீட்டாக பில்டிங் ஒர்க் முடித்து, பிளாஸ்டிங் ஒர்க் முடித்து, பூச்சி வேலை முடித்து, டைல்ஸ் ஒட்டி, ப்ளம்பிங் முடித்து, சாவியை கையில் கொடுக்கணும்.
சரி
இதுதான் மொத்த கான்ட்ராக்டுடைய ரூட்டு.
சரி.
அது போல் எக்ஸ்ட்ரா என்ன வேலை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ சம்பு தொட்டி கேட்குறீங்க, செப்டி டேங்க் தொட்டி கேட்குறீங்க, காம்பவுண்டு வால், சரியா?
ம் ஆமாம்.
படிக்கட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா இது அளவில் முடிஞ்சிடும். படிக்கட்டு எனக்கு அவுட்டரில் வேணும் அப்படின்னீங்கன்னா அது வந்து தனி அளவாக வரும். சரியா? அது போக பால்கனினா அந்த வெளியே ஒரு 3 அடி வெளியே பால்கனி வைப்பாங்க.
சரி
இதெல்லாம் வந்து தனித்தனி ரேட்டாக வரும்.
ஆனால் மொத்த இதில் வந்து நான் முதல் சொன்னது எக்ஸ்ட்ரா வேலை வந்து செப்டி டேங்கு, சம்பு தொட்டி, காம்பவுண்டு வால், பால்கனி, ஸ்டேர் கேஸ் வெளியே வந்தால் அந்த இது வந்து எக்ஸ்ட்ரா வேலைகள்.
இது ஃபுல்லாக பார்ட்டியோட செலவு. சரிங்க. எக்ஸ்ட்ரா வேலைகள்.
ஆமாம்
சரிண்ணே. இப்போ இந்த 10 லட்சம் அப்படின்ற அமௌண்ட்டுக்குள்ளே இது ஃபுல்லாக வரும். இதை தாண்டி செய்யும் போதில் இந்த வேலைகள் இதர வேலைகளாக வருது. வெளியே உள்ள தண்ணி தொட்டி.
ஆமாம். இப்போ நீங்கள் 500 ஸ்கொயர் ஃபீட்டு கட்ட போகிறீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபாயில் முடிஞ்சிடும்.
ம் ம் சரிங்க.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 2, 2 200, 2 500 நோக்கம் போல் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு போய்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறீங்கன்னா 10 லட்ச ரூபாயில் முடிஞ்சிடும்.
முடிஞ்சு.
பில்டிங் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும்.
சரி.
சரியா? இது போல் எக்ஸ்ட்ரா ஒர்க்குகள் வந்துச்சுன்னா அது வந்து தனியாக தான் வரும்.
ஆமாம்.
ஆமாம். இது எதுக்காக அப்படின்னா முதல்ல வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும்.
ம்.
இப்போ ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி 10 லட்ச ரூபா வச்சுருப்பீங்க. அதில் வந்து எக்ஸ்ட்ரா வேலைகள் வந்து நம்ம சொல்லாமே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க நினைப்பாங்க நமக்கு 10 லட்ச ரூபாயில அந்த செப்டி டேங்க் தொட்டி கட்டி கொடுத்துருவாங்க, சம்பு தொட்டி கட்டி கொடுத்துருவாங்க, எல்லாமே கட்டி நமக்கு சாவியை கையில் கொடுத்துருவாங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாம். எல்லாமே அவங்கள சேர்ந்தது அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. கொடுத்து நம்ம கொடுத்துருவாங்க அப்படின்னு.
ஆனால் வந்து நம்ம வந்து கஸ்டமர்கள்ட்ட வந்து கிளைண்ட்டை வந்து நம்ம முதையே வந்து சொல்லிடணும்.
இந்த விஷயங்கள் தெரியாதனால தான் நம்ம சரி இந்த இதுக்குள்ளே நமக்கு எல்லாமே A to Z எல்லாமே முடிஞ்சு வந்துடும், நமக்கு வீடு கையில் கிடச்சிரும்.
ம்
அந்த ஒரு இதில் தான் சரி நம்ம ஒரு கடனுடன் வாங்கினா ஒரு வீடு கட்டிடுவோம், 10 லட்சத்துக்குள்ளே வீடு கட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்களா, நம்ம வந்து மொத்த கான்ட்ராக்டாக விட்டுருவோம்.
ம்
ஒரு கூலி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிற ஆள் வந்து இருந்து மற்ற கூலிக்கு பார்க்க முடியாது.
ஆமாம்.
மொத்த கான்ட்ராக்டாக விட்டோம்னா அவங்க எல்லாம் பார்த்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கன்றதுனால தான் எல்லோரும் சொன்னாங்க.
ம் சரி.
சரி நானும் வந்து அண்ணன்ட்ட வந்து இதை கேட்டுக்கிடுவோம், எது வரும் எது வராதுன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளை மாதிரி தெரியாத லட்சம் பேர் இருக்காங்க.
ம் ம்
வாயை கட்டி வைத்த கட்டி வீட்டை கட்டுவாங்க.
நிறையா இருக்காங்க. ஆமாம்
வீடுன்றது ஆயுசுக்கும் ஆண்டாண்டு தலைமுறைக்கு வாழ்கிறது.
ஆமாம்.
இந்த விஷயம் இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
சரி.
இப்போ இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆ
இது வந்து என்ன மாதிரி தெரியாத எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிடுச்சுன்னா ரொம்ப ஒரு நல்லதாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஆ
அதனால் வந்து நாங்கள் வந்து முதைய வந்து மொத்த கான்ட்ராக்டாக நாங்கள் வந்து வேலை எடுக்கிறோம்னா முதைய கேட்டுருவேன். பில்டிங் ஒர்க்கு 500 ஸ்கொயர் ஃபீட்டு, சரியா? அது போக பால்கனி, சம்பு தொட்டி, காம்பவுண்டு வால், அப்போ அது எல்லாமே சேர்த்து மொத்த டோட்டலாக இப்போ பில்டிங் மட்டும் 10 லட்சம் வருதுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 லட்சம், 12 லட்ச ரூபா வரும்.
ம் சரி.
12 லட்ச ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவோம். அப்படிங்கிறத நம்ம முதையே பேசி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா நீங்களுமே அமௌண்ட் ரெடி பண்ணுறதுக்கு இவ்வளோ தான் வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ தான் வரும்னே தெரியாமல் நிறையா பேர் வந்து எவ்வளவு வரும்னு தெரியலையே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்காங்க.
ம். ஆமாம்.
நிறையா எவ்வளோ பில்லு போட போகிறாளோ.
ஆரம்பிச்சுட்டு ரெண்டாவது 3 லட்சம் கூட கேட்டாங்க, 2 லட்சம் கூட கேட்டாங்க. எனக்கு அதிகமாகிடுச்சு, நான் ஒரு 10 லட்சத்தில் ஆரம்பித்தேன், இன்றைக்கி 13 வந்துருச்சு.
ஆ ம்
ஏன்னா இந்த எக்ஸ்ட்ரா வேலைகள் சொல்கிறீங்க, சிங்க் தொட்டி, வெளியில் உள்ள அந்த படிவாழ்வு, இதெல்லாம் ஃபுல்லாக போரு.
ஆமாம் ஆமாம். போரு இன்னொன்று சொல்ல மறந்துட்டோம்.
ம்
போரு ஏன்னா போர் வந்து பொதுவாக வந்து ஓனர் பொறுப்பு தான், ஹவுஸ் ஓனர் பொறுப்பு தான், அது வந்து பொறுப்பு எடுத்துக்கிற மாட்டாங்க.
ம். ம்.
அதனால் இந்த வேலைகள்லாம் வரும். இந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னா, இதே போல் உங்களுடைய கேள்விகள் நிறையா இருக்கும். உங்களுடைய கேள்விகளை எல்லாத்தையும் கமெண்டில் வந்து போட்டு விடுங்க. வர்ற வாரத்தில், அதாவது வாரம் ஒரு நாள் திங்கட்கிழமை இரவு 8:30 மணிக்கு சொல்லியிருக்கேன். அந்த 8:30 மணிக்கு உங்களுடைய கமெண்டெல்லாம் பார்த்துட்டு அடுத்த வாரத்தில் நாங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் பார்ப்போம். பார்த்து என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்கீங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ண இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. வேறு எதுவும் கேட்க வேண்டி இருக்கிறதா இன்றைக்கி?
இல்லை, இந்த அளவு எனக்கு நீங்கள் விவரம் சொன்னது ரொம்ப நன்றி.
ஓகே
ரொம்ப நன்றி. அண்ணனை சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எந்த விவரம்னாலும் கேளுங்க, அண்ணன் மூலியமாக அதை தீர்த்து வைக்கப்படும்.
ஓகே,
நன்றி, வணக்கம்.
ஆமாம், கமெண்டில் போட்டு விடுங்க, பார்ப்போம். Bye, see you, thank you.